அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தபடியாக பெரியார் பிஞ்சு பாடல் பாடி அசத்திய திராவிட மகிழன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. அடுத்தபடியாக இசைக்கலைஞர் பலராமன் ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. சமூக கலைஞர்களுக்கு நமது நெஞ்சார்ந்த வாழ்த்துகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு குடியரசு நூற்றாண்டு நிறைவு விழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் சான்றோர் பெருமக்கள் அனைவரையும் அன்புடன் வணங்கி மகிழ்கிறோம். இந்த சிறப்பான விழாவிற்கு வருகை புரிந்து சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்திருக்கும் தலைவர்கள் புதுச்சேரி மாநிலத்தின் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் அமைப்பாளர் தோழர் சி. ஸ்ரீதர் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். புதுச்சேரி இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் மாநில பொதுச் செயலாளர் ஜனாப் ஜிகினி முகமது அலி ஐயா அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் புதுச்சேரி அமைப்பாளர் தோழர் கேமா பாண்டுரங்கன் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். புதுச்சேரி மாவட்ட தலைவர் மனிதநேய மக்கள் கட்சி ஜனாப் NMS Sahabuddin அவர்களையும் அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். இந்த சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு குடியரசு நூற்றாண்டு நிறைவு விழாவிற்கு முதல் பகுதியை தலைமையேற்று நடத்தவிருக்கும் மாணவிகு சிவ.வீரமணி ஐயா அவர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கத்தையும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்வில் வரவேற்பை ஆற்றவிருக்கும் புதுச்சேரி திராவிட கழகத்தின் மாவட்ட தலைவர் மாணவிகு வே. அன்பரசன் ஐயா அவர்களை மேடை அழைக்கிறோம். இந்த சிறப்பான நிகழ்விற்கு வருகை புரிந்திருக்கும் உங்கள் அனைவரையும் வருக என்று வரவேற்பதற்காக அன்பரசன் ஐயா அவர்களை அழைக்கிறோம்.
புதுச்சேரி மாநிலத்தில் சுயமரியாதை இயக்கம் குடியரசு நூற்றாண்டு நிறைவு விழா பொதுக்கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பினை ஏற்றுக் கொண்டிருக்கும் மாநில திராவிட கழகத்துடைய தலைவர் சிவ.வீரமணி ஐயா அவர்களையும், இந்த நிகழ்ச்சியிலே முத்தாய்ப்பாக இருக்க நடைபெறக்கூடிய சிந்தனை செயலாக்க கருத்தரங்கத்துடைய தலைமை தாங்கி கருத்தரங்கத்தை நடத்தி தர இருக்கின்ற கழகத்துடைய தலைவர், எங்களுடைய ஆசிரியர், எங்களுக்கெல்லாம் வழிகாட்டி, இந்த தமிழ் சமுதாயத்தின் நம்பிக்கை சித்திரம் ஐயா தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு தொடக்க நிகழ்த்திருக்கின்ற கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் பிரின்ஸ் என்ஆர்எஸ் பெரியார் அவர்களே, கழகத்துடைய துணைத் தலைவர் ஐயா கவிஞர் கனிப்பூங்குன்றன் அவர்களே, மற்றொரு உரை நிகழ்த்திருக்கின்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் திரு சந்திரசேகரன் அவர்களே, குடியரசு உள்பட ஓர் ஆயுதங்கள் என்ற தலைப்பிலே உரை நிகழ்த்திருக்கின்ற அம்மா வழக்கறிஞர் அன்புமணி அவர்களே, திராவிட இயக்க ஆய்வாளர் ஐயா சிவ இளங்கோ அவர்களே, உங்கள் அனைவரையும் வருக வருக என்று நான் வரவேற்கின்றேன். இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பு செய்ய இருக்கின்ற காங்கிரஸ் பேரியக்கத்துடைய தலைவர் வைத்திலிங்கம் அவர்கள் மற்றும் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாநில அமைப்பாளர் சிவா அவர்கள், தோழர் சலீம் அவர்கள், ராமச்சந்திரன் அவர்கள், தேவகோயில் அவர்கள், இவர்களெல்லாம் வர இருக்கின்றார்கள். அவர்களை வருவார்கள் என்று வரவேற்று இந்த நிகழ்ச்சியிலே வந்து அமர்ந்திருக்கின்ற மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாநில அமைப்பாளர் ஐயா ஏமாக்கா பாண்டவன் அவர்களையும், தமிழக வாழ்வுரிமை கட்சியுடைய மாநில அமைப்பாளர் ஐயா ஸ்ரீதர் அவர்களையும், இந்திய யூனியன் முஸ்லிம் லீக்குடைய மாநில பொதுச் செயலாளர் ஜிகினி முகமது அவர்களையும், மனிதநேய மக்கள் கட்சியினுடைய சார்பாக வருகை தந்திருக்கின்ற ஐயா அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். மேலும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதற்காக இங்கே வருகிறது கழக தோழர்கள், பொறுப்பாளர்கள், திண்டிவனம், விருதாச்சலம், சிதம்பரம், கடலூர், கள்ளக்குறிச்சி மற்ற காரைக்கால் மாவட்டங்களுடைய கழக மாவட்டங்களுடைய பொறுப்பாளர்கள் உங்கள் அனைவரையும் நான் வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியிலே வரவேற்புரை இருக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு அளித்திருந்தாலும், இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்தவன், இதை ஏற்பாடு செய்தவன் என்கின்ற அடிப்படையிலே நான் 2 நிமிடம் நன்றி செலுத்தக்கூடிய வாய்ப்பினை பயன்படுத்த விரும்புகின்றேன். திராவிட கழகத்திலே 70 கழக மாவட்டங்கள் இருந்தாலும் அதில் 10க்கு 1 என்ற அடிப்படையிலே தேர்ந்தெடுத்து இன்றைக்கு 7 இடங்களிலே இந்த கருத்தரங்கத்தை, இந்த நூற்றாண்டு நிறைவிழாவை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று ஆணையிட்ட தலைவர் அவர்களுக்கு எங்களுக்கு புதுச்சேரியில் ஒரு வாய்ப்பளித்தீர்களே என்பதற்காக நான் ஐயா அவர்களுக்கு நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அது மட்டுமல்ல, இங்கே ஒதுக்கப்பட்ட தேதி எங்களை எல்லாம் ஒரு அச்சுறுத்தக்கூடிய தேதியாக இருந்தது. திருமண நாள் என்று சொன்னார்கள், நல்ல நாள் என்று சொன்னார்கள், அது வளர்பிறை திருமண நாள் என்று சொன்னார்கள். இப்பேற்பட்ட இதையெல்லாம் கவனித்து நாம் பெரியார் தொண்டன் எந்த நாளாக இருந்தாலும் பெரியார் தொண்டுக்கு சவாலாக எடுத்துக்கொள்வோம் என்று சொல்லி அதை ஏற்பாடு செய்தோம். இந்த அளவுக்கு அவை இருக்கின்ற அளவிலே இங்கே அனைவரும் வந்திருக்கிறீர்கள். இன்னும் புதுச்சேரியிலே 7 மணிக்கு மேல்தான் தோழர்கள் வருவார்கள். அவர்களை வருகவர்கள் என்று வரவேற்று எனக்கு வாய்ப்பளித்த திராவிட கழக மாவட்ட மாநில கழகத்திற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி ஐயா. இந்த விழா இனிதே நடைபெறுவதற்கு தன்னுடைய அளப்பரிய உழைப்பை தந்திருக்கும் வே அன்பரசன் ஐயா அவர்களுக்கு தங்களுடைய கைத்தட்டல் மூலமாக உற்சாகத்தை அளிக்கலாம் என கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தபடியாக இந்த சிறப்பான விழாவிற்கு தலைமை உரை ஆற்றுவதற்காக நம்முடைய புதுச்சேரி மாநில திராவிடர் கழகத்தின் தலைவர் மாண்புமிகு சிவ வீரமணி ஐயா அவர்களை அழைக்கிறேன். ஐயா அவர்களை பற்றி நான் சொல்லி நீங்கள் எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டியதில்லை. ஐயா எங்களுக்கெல்லாம் ஒரு கண்டிப்பான அப்பாவாக புதுச்சேரி மாநிலத்தில் எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். இஜிப்பர் மருத்துவமனைக்கு ஒரு உயிர் காக்கும் மருத்துவ உபகரணங்களை எல்லாம் வழங்கி தன்னுடைய சொந்த செலவில் ஒரு கொடை வள்ளலாக வலம் வந்து கொண்டிருக்கும் மாண்புமிகு சிவ வீரமணி ஐயா அவர்களை தலைமை உரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம்.
எல்லோருக்கும் வணக்கம். தமிழக தலைவர் உள்ளிட்ட எல்லோருக்கும் திரும்பவும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு, குடியரசு நூற்றாண்டு நிறைவு விழா. நம்முடைய மாவட்ட தலைவர் அவர்கள் சொன்னது போல தமிழகத்தில் 7 இடங்களில் மட்டும் நடைபெறுகின்றது. அதில் நேற்று கும்பகோணத்தில் நடந்தது, இன்று புதுச்சேரியில், இப்படியாக தமிழ்நாடு முழுவதும் குறிப்பிட்ட இடங்களில் மட்டுமே ஐயா நடத்த வேண்டும் என்ற எண்ணம் கொண்டு எங்களுக்கு ஆணையிட்டார்கள். அதை முதலாக கேட்டபோதே எங்களுடைய தோழர் சுந்தர் அவர்களுடைய மகனுடைய இணைய திருவிழா நம்முடைய திடலிலே நடந்தது. அன்றுதான் ஐயாவை போய் பார்த்தோம். பார்த்தவுடன் தான் இது போன்று நிகழ்ச்சி தொடர்ந்து தமிழ்நாட்டில் 7 இடங்களில் நடத்தப் போகின்றது என்ற முதல் தகவலை எங்களிடம் சொல்லி இதை நடத்த வேண்டும் என்றால் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தோம். ஏனென்றால் புதுச்சேரியின் ஐயாவுக்கு எப்போதுமே ஒரு தனியான ஒரு ஈர்ப்பு உண்டு. நாங்கெல்லாம் போயிட்டோம்னாக்கா என்ன ஏன் புதுச்சேரி பொலிட்டிக் எப்படி இருக்குது அப்படிங்கிறதா முதல் கேள்வி கேட்பேன். உங்க ஊர் தானே எந்த விதத்திலையும் எதுக்குமே ஒத்து வராத ஒரு ஊர். உண்மை பாருங்க, தமிழ்நாடு எப்படி இருக்குது, எப்படி இருக்குது, இன்னைக்கு நம்ம புதுச்சேரி எப்படி இருக்குதுங்கிறத நம்ம பார்க்கிறோம். இது தனி திறமை, தனி சிறப்பு கிடையாது. இது வந்து ஐயா ஒரு பாசிட்டிவா அதை சொல்லல, நெகட்டிவா தான் சொல்லிட்டு இருக்கிறார். அத மாதிரி இருக்கிறப்போ இந்த புதுச்சேரியில் இந்த நிகழ்ச்சி ஏன் நடைபெற வேண்டும் என்பதில் ஐயா ஒரு குறிப்பிட்ட கவனம் செலுத்த சொல்லுகின்றார். சுயமரியாதை இயக்க நூற்றாண்டும் குடியரசு நூற்றாண்டும் இதில் பேசப்போவர்கள் எல்லோரும் எங்களுடைய இயக்கத்தின் தூண்களாக உள்ள சிறந்த தலைவர். அவர்கள் பேசும் அனைத்தும் முழுமையாக இந்த அரங்கத்தில் இருக்கும் தோழர்கள் உள்வாங்கி இதை அப்படியே மக்களுக்கு கொண்டு செலுத்த வேண்டும் என்பதுதான் முக்கியமான குறிக்கோள். அதற்காகவே இதை உள்ளரங்கமாக நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆகவே இந்த ஒரு அரிய வாய்ப்பை, சிறந்த வாய்ப்பை எங்களுக்கு கொடுத்ததற்காக நாங்கள் அவருக்காக எங்களுடைய நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அதோடு இல்லாமல் இன்றைய காலகட்டத்தில் இந்த நூற்றாண்டுகளை நாம் கொண்டாட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஆம், நம்முடைய வரலாறு முக்கியம், நம்முடைய வரலாறு முக்கியம். ஆகவே வரலாறு தெரிந்தால்தான் அடுத்த நம்முடைய வருங்காலம் எப்படி என்பதை நாம் முடிவு செய்ய முடியும். அதை நோக்கி நாம் பயணம். அடுத்த ஓர் ஆண்டு மிக மிக முக்கியமான ஒரு ஆண்டாக கருதுவதால் எங்களுடைய தமிழர் தலைவர், குடும்ப தலைவர் அவர்கள் சொல்லும் ஒவ்வொரு செயலையும் நாங்கள் தலைமையே சேர்த்து சிறப்பாக செய்து வெற்றிகரமாக இந்த புதுச்சேரியிலும் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வருவோம். இந்த இந்தியா கூட்டணியின் களத்தை வலுப்படுத்தி நிச்சயமாக ஆட்சி மாற்றத்தை கொண்டு வருவோம் என்று உங்கள் சார்பாக ஐயாவை கூறி இந்த வாய்ப்பு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பாக தலைமை உரையாற்றிய ஐயா அவர்களுக்கு பயனாடை அணிவித்து சிறப்பு செய்யப்படுகிறது. வரவேற்புரையாற்றிய அன்பரசன் ஐயா அவர்களுக்கு கவிஞர் ஐயா அவர்கள் சிறப்பு செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அடுத்தபடியாக இந்த நிகழ்வில் முன்னிலை ஏற்று இங்கே வருகை புரிந்து முன்னிலை ஏற்று நடத்தி கொண்டிருக்கும் மாண்புமிகு கு. ரஞ்சித் குமார் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. அவரை தொடர்ந்து மாண்புமிகு கி. அறிவழகன் ஐயா, மாண்புமிகு விலாசினி ராசு அம்மா, மாண்புமிகு சோ தண்டபாணி ஐயா, மாண்புமிகு பூசி இளங்கோவன் ஐயா, மாண்புமிகு த சி இளந்திரையன், மாண்புமிகு சேவா கோபண்ணா, மாண்புமிகு இரா அன்பழகன், மாண்புமிகு அனைவரையும் அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். சற்று விரைவில் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். மாண்புமிகு குரு கிருஷ்ணமூர்த்தி, மாண்புமிகு இரா சடகோபன், மாண்புமிகு இர ராசு, மாண்புமிகு லோ பழனி, மாண்புமிகு தி ராசா, மாண்புமிகு க எழிலேந்தி, மாண்புமிகு சி யாழ் திலீபன், மாண்புமிகு ப வெற்றி செல்வன், மாண்புமிகு ச சுந்தரராசன் சற்று விரைவாக வரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மாண்புமிகு அரங்க பரணிதரன், மாண்புமிகு தா இளம்பரிதி, மாண்புமிகு பொன் பன்னீர்செல்வம் இவர்களுடன் மாண்புமிகு மு. குப்புசாமி ஐயா அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். கழக தோழர்களுக்கு அன்பான வேண்டுகோள். கழக தோழர்களுக்கு அன்பான வேண்டுகோள். கழக தலைவர் ஆசிரியர் சுற்றுப்பயணம் மற்றும் கலந்து கொள்ளும் நிகழ்ச்சிகளில் கூட்ட நெரிசலை தவிர்த்தல் நல்லது. முகக்கவசம் அணியாமல் ஆசிரியரை சந்திக்க அருகே வருவதை தவிர்த்தல் நல்லது. படம் எடுப்பதற்காக அவர் அணியும் முகக்கவசத்தை கழற்றக்கூடாதீர்கள். படங்கள் எடுப்பதை சிறிது காலம் தவிர்த்தல் கூட நல்லது. முகக்கவசமின்றி. இந்த வேண்டுகோள் திராவிடர் கழகத்தின் துணைத் தலைவர் கலி பூங்குன்றன் ஐயா அவர்களின் வேண்டுகோள். இந்த வேண்டுகோளினை புரிந்து கொண்டு அதனை ஏற்றுக்கொண்டு அதன்படி நடப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு நிகழ்ச்சியை தொடர்ந்து நடத்துகிறோம்.
8/6/2025 இன்று பிறந்த நாள் காணும் வடகுத்து அண்ணா கிராமம் பெரியார் படிப்பகம் தமிழர் தலைவர் கி. வீரமணி நூலகம் நிர்வாகி இரா கண்ணன் ஐயா அவர்கள் நன்கொடை வழங்குகிறார். ஐயா அவர்களுக்கு ஆசிரியர் ஐயா அவர்கள் ஆசிரியர் ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்து இந்த நன்கொடையையும் வழங்குகிறார். அடுத்தபடியாக நூற்றாண்டு நிறைவு விழாவில் கலந்து கொண்டு சிறப்பிக்கும் தலைவர்களுக்கு பயனாடை அணிவித்து சிறப்பிக்கும் நேரம் இது. இப்பொழுது தோழர் ஹேமா பாண்டுரங்கன் அவர்களுக்கு சிறப்பு செய்ய சந்திரசேகரன் ஐயா அவர்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தபடியாக தோழர் சி. ஸ்ரீதர் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. அவரை தொடர்ந்து ஜனாப் முகமது அலி ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. தொடர்ந்து ஜனாப் NMS Sahabuddin அவர்களுக்கும் சிறப்பு செய்யப்படுகிறது. பஷீர் அகமது ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. மிக நன்றி ஐயா. பகுத்தறிவற்ற பட்சி, மிருகம், பூச்சி, புழுக்கள் தங்களுக்குள் சாதி, பேதம், மேல்நிலை, கீழ்நிலை, அடிமைப்படுத்தும் உணர்ச்சி ஆகியவை இல்லாமல் இருக்கும்போது பகுத்தறிவுள்ள மனிதனுக்குள் ஜாதி பேதம், உயர்வு தாழ்வு, ஆண்டான் அடிமை உணர்ச்சி ஏற்பட காரணம் என்ன என்ற கேள்வியை எழுப்பிய பகுத்தறிவு பிழம்பு பேராசான் ஐயா அவர்களை நினைவு கூர்ந்து இப்பொழுது இந்த சிந்தனை செயலாக்க கருத்தரங்கத்தை தொடங்குகிறோம். இந்த கருத்தரங்கத்தினை தலைமை ஏற்று நடத்துபவர் தமிழர் தலைவர் மாண்புமிகு ஆசிரியர் ஜி. வீரமணி ஐயா அவர்கள். இதில் தொடக்க உரை, கருத்துரை என்று சிறப்பான நிகழ்வு இப்பொழுது அரங்கேறவிருக்கிறது. இந்த நிகழ்வில் தொடக்க உரை ஆற்றுகிறார் மாண்புமிகு ச. பிரின்ஸ் சேனாரசு அவர் பெரியார் அவர்கள். அவரை தொடர்ந்து கருத்துரை வழங்குவதற்காக சுயமரியாதை இயக்க வீரர்கள் என்ற தலைப்பில் மாண்புமிகு கவிஞர் கலி பூங்குன்றன் ஐயா அவர்கள் கருத்துரை வழங்குகிறார்.
சுயமரியாதை இயக்கம் களங்கள் என்ற தலைப்பில் முனைவர் துரை சந்திரசேகரன் ஐயா அவர்கள் உரையாற்ற இருக்கிறார். அவரைத் தொடர்ந்து சுயமரியாதை இயக்க போர் ஆயுதங்கள் என்ற தலைப்பில் மாணவிக்கு வழக்கறிஞர் அ. அருள்மொழி அக்கா அவர்கள் உரையாற்ற இருக்கிறார்கள். நிறைவாக சுயமரியாதை இயக்கமும் புதுச்சேரியும் என்ற தலைப்பில் மாணவிக்கு முனைவர் சிவ இளங்கோ ஐயா அவர்கள் உரையாற்ற இருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து இந்த கருத்தரங்கம் மேடை ஐயா ஆசிரியர் ஐயா தலைமையில் அரங்கேறவிருக்கிறது. இப்பொழுது அதன் தொடக்கமாக தொடக்க உரை ஆற்றுவதற்காக திராவிடர் கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் மாண்புமிகு ச. பிரின்ஸ் NRS அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். இவர் தாத்தா காலத்திலிருந்து பெரியார் பெருந்தொண்டராக குடும்பம் செயலாற்றிக் கொண்டிருக்கும் பெருமைக்குரியவர். நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி உலகெங்கும் சுயமரியாதை கருத்துக்களை பரப்பி வரும் இளம் புயல் மாண்புமிகு ச. பிரின்ஸ் NRS Periyar தொடக்க உரையாற்றுகிறார்.